கருப்பு நிறம் ஏன் ஒரு மர்மமான பவர் ஹவுஸ்? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் சும்மா ஒரு கலர் மட்டும் இல்லை. இது நம்ம மைண்டுக்குள்ளேயே ஒரு பெரிய சஸ்பென்ஸை ஒளிச்சு வச்சிருக்கிற ஒரு பவர்ஃபுல் கலர். ஆமாங்க, நான் பேசுறது பிளாக்கை பற்றி தான். எஸ், கருப்பு. உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும், ஏன் இந்த கருப்பு கலர் மட்டும் இவ்வளவு மர்மமாக இருக்குது, இவ்வளவு பவர்ஃபுல்லாக ஃபீல் ஆகுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன? வாங்க இன்னைக்கு அதை டீகோட் பண்ணுவோம். இருட்டுனா என்னன்னு தெரியுமா? அதுதான் மர்மம். யோசிச்சு பாருங்க, லைட்டு இருந்தால் எல்லாமே கிளியராக தெரியும், நம்ம சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஒரு இருட்டுன்னு வைங்க, சுற்றி என்ன இருக்குதுன்னே தெரியாது. அதுதான் கருப்பு. நம்ம மூளைக்கு தெரியாத விஷயங்கள்னா ஒரு பயம், லைட் இல்லாதப்போ என்ன இருக்குதுங்கிற ஒரு பயம், நம்ம மைண்டில் ஒரு பெரிய மர்மங்கிற ஃபைல் ஓப்பன் ஆகிடும். இது நம்ம பழைய காலத்தில் இருந்து வந்த ஒரு விஷயம். அப்போ இருட்டில் தான் ஆபத்துங்க எல்லாமே ஒளிஞ்சிருக்கும். ஸோ நம்ம மைண்டு தெரியாததெல்லாம் ஆபத்து, மர்மம்னு செட் ஆயிடுச்சு. நம்ம மைண்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும் சீக்ரெட்ஸ் உளவியல் ஒரு கான்செப்ட் இருக்குது. கார்ல் ஜூங்னு ஒருத்தர் நிழல், அதாவது ஷேடோவை பற்றி ஆளுமைன்னு சொல்லுவார். அது என்ன? நம்ம கிட்ட இருக்கிற சில கெட்ட பழக்கங்கள், பயங்கள், நம்ம வெளியே காட்டிக்காத விரும்பாத விஷயங்கள் எல்லாமே நம்ம மைண்டோட ஒரு இருண்ட பகுதியில் தான் ஒளிஞ்சிருக்கும். இந்த கருப்பு கலர் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கிற அந்த இருண்ட பகுதியை பிரதிபலிக்குது. நமக்கே முழுசாக தெரியாத நம்மளோட சில சைக்காலஜிக்கல் பார்ட்ஸ் குறிக்கிறதுனால கருப்பு நமக்கு மர்மமானதாக தோணுது. நம்ம பயப்படுற மரணம், கல்லறைகள்னு எல்லாத்தையுமே கருப்பு கலரோட இணைச்சு பார்க்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம். பவர், ஸ்டைல், சீக்ரெட் எல்லாமே கருப்புல தான். ஒருத்தர் பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. அவங்க ஒரு மாதிரி கம்பீரமாக, ஸ்டைலாக, கொஞ்சம் சீக்ரெட்டாக தெரிவாங்க இல்லையா? சைக்காலஜிக்கல் கருப்பு கலர் ஒரு கேப்பை உருவாக்கும். அதாவது மற்றவங்களை நம்ம கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வைக்கும். இந்த ஈஸியாக அணுக முடியாத தன்மை தான் பவரோட அடையாளம். பாருங்க, நீதிபதிகள், பெரிய பிஸ்னஸ் பீப்புள், போலீஸ்னு பவரில் இருக்கிற நிறைய பேர் கருப்பு கலரை யூஸ் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. அவங்க பவர்ஃபுல்லாக, சீக்ரெட்டாக, ஸ்ட்ராங்காக இருக்கிறத காட்டுறதுக்கு. அதனால தான் கருப்பு கலர் மர்மமாகவும் மரியாதைக்குரியதாகவும் தெரியுது. வெள்ளைக்கு எதிர், மர்மத்துக்கு சரி. நம்ம மைண்ட் எல்லாத்தையுமே ஆப்போசிட்டாக புரிஞ்சுக்கும். எஸ், லைட், டார்க், நல்லது கெட்டது, கிளியர், மர்மம். வெள்ளை கலர்னா வெளிச்சம், தெளிவு, தூய்மைன்னு தெரியும். ஆனால் கருப்பு அதுக்கு அப்படியே ஆப்போசிட். இருட்டு, மறைக்கப்பட்ட விஷயங்கள், குழப்பம், சிக்கலான தன்மை. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற பெரிய வித்தியாசம்தான் கருப்பை ஒரு பெரிய மர்மமான கலராக மாற்றுது. வெள்ளை வெளிப்படைத்தன்மையாகவும் காட்டும்போது கருப்பு மறைக்கப்பட்ட உண்மைகளையும் டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாத டீப் மீனிங்ஸையும் காட்டுது. ஸோ அடுத்த தடவை நீங்கள் ஒரு கருப்பு கலர் பொருளை பார்க்கும்போது அது சும்மா ஒரு கலர் இல்லை, அது நம்ம மைண்டோட டீப் சைக்காலஜிக்கல் சீக்ரெட்ஸ், பவர், அப்புறம் கொஞ்சம் மர்மம் எல்லாத்தையும் வச்சிருக்கிற ஒரு டீப் கலர்னு நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.